தளபதி விஜய்க்காக ஒரு அஞ்சு வயசு பாப்பா பர்த்டே பார்ட்டியில கேக் கட் பண்றாங்க. ஆனா அந்த கேக் ஒரு சாதாரண கேக் இல்லைங்க, அது தளபதி விஜயின் விசில் சின்னத்தோட கேக் தான். அந்த வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியால வேகமா வைரல் ஆயிட்டு இருக்கு. இவ்ளோ சின்ன வயசுலயே விஜய்க்கு ஃபேன் அப்படின்னா ஃபியூச்சர்ல இன்னும் தளபதி விஜய்க்கு வேற லெவல் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னும் எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. தளபதி விஜய் ஆக்டிங்ல ஒரு மாஸ் ஹீரோ அப்படின்னே சொல்லலாம். தளபதி விஜயோட அழகான சிரிப்பு, அவரோட அழகான எக்ஸ்பிரஷன், தளபதி விஜயோட மாசான டான்ஸ் அண்ட் தளபதி விஜயோட ஸ்பீச், இதுல எல்லாத்துலயுமே ஒரு ஃபயர் வந்து இருக்கும். அதனாலதான் பெரியவங்கள்ல இருந்து சின்ன பாப்பா வரைக்கும் எல்லாருமே தளபதி விஜய்க்கு இவ்ளோ கனெக்டடா இருக்காங்க. தளபதி விஜயோட ஸ்கிரீன் பிரசன்ஸ பாக்குற யாருமே அவருக்கு ஃபேன் ஆகாம இருக்கவே முடியாது. அந்த அன்பு தான் இப்போ பர்த்டே கேக்ல கூட ரிஃப்ளெக்ட் ஆகுது. விசில் சின்னம் அது ஒரு அரசியல் சிம்பல் மட்டும் இல்ல, அது ஃபேன்ஸோட ஹார்ட் சிம்பலாகவே ஆயிருச்சு. சின்ன பாப்பா கூட அந்த சின்னத்தோட தன்னோட பிறந்த நாளை வந்து கொண்டாடவும் செஞ்சிருக்கு. விஜயின் ரீச் வந்து எவ்வளோ டீப்பா இருக்கு அப்படின்றத நம்ம இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். தளபதி விஜயின் அன்பு பெரியவங்கள்ல இருந்து சின்ன பாப்பா வரைக்கும் எல்லாரையுமே ஈக்குவலா இருக்குது. அதனாலதான் பிறந்த நாள் கொண்டாட்டத்துல கூட விசில் சின்னத்தை கேக்கா வாங்கி அதை கட் பண்ணி எல்லாருமே செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சாதாரண செலிப்ரேஷன் கிடையாது, இது தளபதி விஜயோட ஃபேன்ஸோட பியூர் லவ் அப்படின்னே சொல்லலாம். தளபதி விஜயோட அன்பு பெரியவங்கள்ல இருந்து சிறியவங்க வரைக்கும் எல்லாரையுமே கனெக்ட் பண்ணும். அந்த கேக்ல விசில் சின்னம் அது ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் மட்டும் இல்ல, விஜய் ரசிகர்களின் அன்பின் வெளிப்பாடு அப்படின்னே சொல்லலாம். தற்போது இந்த ஐந்து வயது சிறுமி தன்னோட பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக தளபதி விஜயோட விசில் சின்னம் மாதிரியே கேக் செய்து வாங்கி தன்னோட பிறந்த நாள்ல கேக் கட் பண்ற இந்த வீடியோ இப்போ சோசியல் மீடியால வேகமா வைரல் ஆயிட்டும் இருக்கு.